கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தியாளருடைய இறை வாசகம் நமக்கு இன்று தரப்பட்டிருக்கிறது. பதினோராவது அதிகாரம், இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தல். யோவானுடைய சீடர்கள் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்கள். ஆண்டவர் அவர்களுக்கு திருவாய் மலர்ந்து தன்னுடைய ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிறார். எப்படி ஜெபிக்க வேண்டும்? விண்ணகத்தில் இருக்கின்ற தந்தையை போற்ற வேண்டும். அவரை எங்கள் தந்தையே என்று கூப்பிட வேண்டும். பயத்திற்குரிய கடவுளோ அல்ல, அச்சத்துக்குரிய கடவுள் அல்ல, மாறாக நம்முடைய அன்பு தந்தை. ஒரு தந்தை தன் குழந்தையை எவ்வாறு பராமரித்து பாதுகாத்து வழிநடத்துகிறாரோ அதைவிட மேன்மையான ஒரு தந்தை அவர் வாழ்கிறார். அவரோடு நீர் உறவு கொள்ள முடியும், பேச முடியும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் சகோதர சகோதரிகள். நமக்கு ஒரே தந்தை, நம் அனைவருக்கும் அவரே தந்தை என்ற வகையிலே எங்கள் தந்தையே என்று ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார். எங்கள் அன்றாட உணவை தாரும், எங்களுக்கு தேவையான சக்தியை, வல்லமையை, எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற நாட்களை நாங்கள் சந்திக்கக்கூடிய திறனை, வல்லமையை என்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற நேரங்களை சந்திக்க வரம் தாரும். நாங்கள் எங்களுடைய உறவுகளிலே பாவத்தினாலோ குறைகளினாலோ உறவிலே உறவுகளிலே விரிசல் இருந்தால் மன்னிக்க வரம் தாரும். அதோடு மட்டுமல்லாமல் மனித உருவிலே எங்களை சுற்றி ஏராளமான பேய்கள் அலைகின்றன. நல்லவர்களாக தெரிகிறார்கள், ஆனால் பேய்களாக இருக்கிறார்கள். அவர்களை மன்னிக்க வரம் தாரும். அவர்களிடமிருந்து நாங்கள் தப்பித்து கொள்ள எங்களுக்கு அந்த வித்தையை சொல்லித்தாரும்.
மேலுமாக ஆண்டவர் சொல்கிறார், இந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம் என்றால், தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தால் தொல்லையின் பொருட்டாவது எழுந்து கொடுக்கின்ற அப்பத்தை கொடுக்கின்ற மனிதனைப் போல, அதைவிட பாசமுள்ள தந்தை அவர் கேட்டால் கொடுப்பார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஜெப முறைமை என்பது இயேசு ஜெபித்தது போல ஜெபிக்க சொல்லுகிறார். இயேசு எப்படி ஜெபித்தார்? இரவெல்லாம் ஜெபித்தார், விடியற்காலையில் ஜெபித்தார், எல்லா செயல்களை செய்வதற்கு முன்பாக ஜெபித்தார், முக்கியமான ஜெபங்களை முக்கியமான செயல்களை செய்வதற்கு முன்பாக ஜெபிக்கிறார், புதுமைகளை செய்வதற்கு முன்பாக ஜெபிக்கிறார். அவர் தந்தையோடு இருக்கின்ற உறவில், தான் கொண்டிருக்கின்ற விசுவாசத்தில் குறைவு விட்டு விடாமல் இருப்பதற்காக ஜெபிக்கிறார். தான் கடவுளின் பணியை செய்ய வந்திருக்கிறேன் என்பதை நிவர்த்தி செய்ய செய்கிறார். மனித உருவில் வாழ்கின்ற நாமும் இயேசுவை விட அதிகமான பலவீனமுள்ள மனிதர்கள் நாம். இயேசு எந்த விதத்திலும் குறையுள்ளவர்ல. தன்னுடைய பலவீனத்தை சரிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபிக்கவில்லை. ஏனென்றால் அவரிடம் பலவீனம் என்பது இல்லை, பாவம் என்பதில்லை. இருப்பினும் அவர் ஜெபித்தார். அவரில் கொண்டிருந்த விசுவாசம், தந்தையினிடம் இருந்திருந்த அந்த பாசம் நமக்கு மீட்பை கொண்டு வந்தது. சாம்பலும் தூசுக்கும் சமமான நாம் ஜெபிக்க வேண்டும். தந்தையோடு இணைந்திருக்க வேண்டும். அவரில் கலந்திருக்க வேண்டும். நம்முடைய பலவீனத்தை தூக்கி நிறுத்தினார் ஆண்டவர் தந்தையுடைய கடவுளிடம். நாமும் இயேசுவைப் போல ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். ஆபிரகாமைப் போல ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். இடைவிடாது ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். ஜெபம்தான் விசுவாசத்தினுடைய உயிர். விசுவாசம்தான் ஜெபத்தினுடைய உயிர். ஜெபிக்கவில்லை என்றால் நம்முடைய விசுவாசம் செத்து போய்விடும். தொடர்ந்து ஜெபிப்போம். எங்களுடைய நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களுக்கு தேவையான சக்தியை தருவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த கொடைகளுக்கெல்லாம் நன்றி. எங்களுக்கு இன்றைய நாளிலே ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறீர். விசுவாசத்தோடு ஜெபிக்க வரம் தாரும். கள்ளமில்லாத உள்ளத்தோடு, நொறுங்கிய உள்ளத்தோடு ஜெபிக்க வரம் தாரும். அதன் மூலமாக உமது அருளை இடைவிடாது நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும்.